உன் பிள்ளைய நான் காப்பாத்திட்டேன், நிம்மதியா வாழ வைப்பேன், எந்த குறையும் இல்லப்பா, சந்தோஷமா இருக்கு. அடுத்து வேற என்ன வேணும்? பாஸ் ஆயிடுவான், ஜெயிச்சு வரலாம், ஆனந்தமா இருங்க. சாப்பிட்டு போகணும், அரைகுறையா போகக்கூடாது. அதே போல அதே மாதிரி பட்டா பிரச்சனை, கணவன் மனைவி பிருந்தாவனமும் நந்த குமாரன் யாவர்க்கும் பொதுவில் தெய்வம் அன்றோ. உன் வீட்டுக்காரங்கம்மா இந்த கம்பிக்குள்ள நுழைய முடியாம இருப்பாரு. எங்க நிக்கா? டேய் குண்டா வாடாங்க,
சின்ன பையனை வேற தூக்கிட்டு
வர சொல்லு. அவன் தான் இன்னொரு ஆட்டியும் மாட்டிக்கிட்டானே, இங்கேயும் மாட்டிக்கிட்டான் அங்கேயும் மாட்டிக்கிட்டான் உன் மகன். உண்மையா இல்லையா? கால் விட்டுவா, சம்மந்தப்படாதவன் வரக்கூடாது. அதுதான் எனக்கு உங்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு. யாராவது சரக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? இவ்வளவு ஆசையோட வந்திருக்கல, வாங்கிட்டு வந்தியா?
வா தள்ளிக்கிற சொல்லிட்டேன்.
வாரவங்களுக்கு வழி விடுங்கண்ணா, வழி விடுங்கண்ணா, வழியை விட்டு நின்னுங்க. ஒரே லைனா நின்னுங்க.
வர்றவங்களுக்கு வழி விடுங்க. அது இருக்கு தண்ணி, அதனால
வாரவங்களுக்கு வழி விடுங்க, மேல ஒரே லைனா நின்னுங்க. ஒரு சைடுல அப்படி கரெக்டா நின்னுங்க.
பாப்பா எரிச்சப்படாம வந்து உட்காருடா. சாமியை கும்பிட்டு வா, முதல்ல கால் விழுந்து கும்பிட்டு வா, வந்து உட்காரலாம் வா. அவனை விட்டு அவன் விளையாண்டுட்டு இருக்கட்டும், நீ வா. நீங்க அவனை கவனிக்காதங்க, என்னைய மட்டும் கவனிங்க. அவன் தானாக வந்து உட்காருவான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கிரகங்கள் சனி பகவான்கிட்ட பேசும் பொழுது பிறந்திருக்கிற உரையாடுகிற இந்த பையனுடைய நிலைமையில இன்னும் ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு தகப்பன் சம்பளத்தை எதிர்பார்க்காமலும் அடுத்தவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டும் மனவேதனைக்குரிய நிகழ்வாக இன்னொருத்தங்கிட்ட வேலை பார்க்கணுங்கிற விதி இருக்கு. ஆனா இப்போ இந்த குருவோரையில என்னைய பார்த்த ஒரு காரணத்தினால புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். நீ அந்த பிசினஸை ஓங்காரமா ஓட்டித்தாரேன். அதை நீ வேலை பார்க்கிற ஆளுக்கு நீ தெரியப்படுத்தக்கூடாது, முன்ன கூட்டி அதை நீ மறைமுகமா வச்சுக்கா. ஆனா புரட்டாசி இருபதுக்கு மேல அதை நடத்தி வெற்றியாக்கி தரேன். அதுக்கு இடையில உங்க இடத்த யார் ஒருவரால இடையூறுபடுகிறதோ அவனை மடக்கி உங்களுக்கு சமரசமாக்கி உங்களுக்கு விடுதலை ஆக்கி தந்தா போதுங்களா? எல்லாரும் ஒண்ணு போல கால் வந்துவாங்க.
மானே வாங்க, வருக, வாடா வாங்க. நீ வேலை பார்க்குற ஆட்டை எதையும் தெரியப்படுத்தாம காப்பாத்திக்கிறேன், பிசினஸ் நடத்தி தரேன். இந்த மாதம் உனக்கு பணம் வந்து கிடைக்கும். இந்தாப்பா ஜெயிச்சுக்கோ, சந்தோஷமாரு. இந்தாடா உனக்கு காது ஊத்திடுவோம் நல்ல. இந்தா ஃபங்க்ஷன் வெற்றிகரமாக நடக்கும், செல்வமாக நடக்கும்பா. இடத்த செம்மையாக்கி தரேன், மகிழ்ச்சியா சாப்பிட்டு போங்க, அரைகுறையா போகக்கூடாது. உட்காருங்க. என்னுடைய குடும்பத்துல பிரிவு இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னடா பிரிவு? நான் ஒரு பாட்டு படிச்சேன், எதுவும் பாத்தியா? மானே மரகதமே மஞ்சளே குங்குமமே தேனே திரவியமே தெவிட்டாத தெள்ளமுதே உன்னை யாரென்று அழைப்பேன், யாரிடத்தில் துணை கொள்வேன், காதலித்த மனைவி கைவிட்டு போனாளே போனாளே. வர வைக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பா அவ வேணுமோ? அவன் உன்னைய வேண்டாமுங்கிறானே இழிச்சவாயா. அவன் உனக்கு எதுக்குல? ஏன்னா ஒரு பொம்பளை என்னைக்கு ஒரு ஆம்பளைய வேண்டாம்ன்றாலும் அவளை தூரம் தள்ளிட்டு போகும் தான் ஆம்பளை. நீ எதுக்கு அவ வேணுமுங்க? உன் பிள்ளைக்காக. இந்த ஒரு மைனஸ் வச்சு தான் பொம்பளையெல்லாம் ஆட்டுதாடுவேன். கால் விட்டுவா. யாரும் என்னைய தப்பா நினைச்சிடாதீங்க. யாரும் தப்பா காலில் விழுந்து வேடா. கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? கண்ண மூடு, உன் உள்ள கதவு திறக்கல, பக்கத்துல வா. ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருக்கா கையில? கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன். அப்படி நானால சொல்லுதேன். அந்த எரும மாடு சொல்லுதுடா, காலில் வந்துட்டு வா. நான் பொய்யா சொல்லுவேன்? இந்த உண்மையை தெரியுமே நான் பொய் சொல்லுவேன்னு நாலு பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான். கண்ணை முடிக்கான்.
இந்தா கேஸிலிருந்து விடுதலையாக்கி தருவேன், உன்னைய தேடி வர வைக்கிறேன். பற்றிக்கொள். வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் வந்து என்னை வந்து பாரு. இந்த போட்டோ அவங்க கொடுங்க. இந்தா சாப்பிட்டு போகணும், பட்னியாக போகக்கூடாது, எனக்கு பிடிக்காத விஷயம். என்ன இந்த கொடுத்துக்காங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்ன வியாபாரம்? என்ன கடை?
பிறகு ரெண்டு மணிக்கு வந்து பேசுங்க.
அப்படியா? ஹோட்டல் யார் வச்சிருக்கா? ஹோட்டல் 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 யார் வச்சிருக்கா?
ரெண்டு மணிக்கு வந்து பேசுங்க.
ஹோட்டல் ஹோட்டல் இரு இரு இது யார் அது? ஹோட்டல் நீ தான் வீட்டம்மாளா? ஊதுனா கீழே விழுந்துட போற. கால் விழுந்து. இல்லை நீ அவளை சாப்பிடாம வச்சிருக்கியா? ஏக்கா என்ன ஒரு ஒரு முறை உள்ளுக்குள்ளே உட்காரு பேசாம. உங்க ரெண்டு ஒரு மனசும் சாமிகிட்ட போகிறப்பா. கால் விழுந்துவாங்க. உங்க இடத்துக்கு இடது பக்கத்துல ரெண்டு மூணு மரம் இருக்க. என்ன மரம் இருக்கு? ஒரு சின்ன ரெண்டு பேரும் உட்கார்ற மாதிரி ஒரு பாலம் இருக்கு. அதை தாண்டி போறோன்னா ஒரு சின்ன டேனிங், அந்த டேனிங்ல ரைட் சைடில் ஒரு சின்ன சாமி கும்பிடுற இடம் இருக்கு. இருக்கலாப்பா? காலில் விட்டுவாங்க. போச்சு, நம்ம குதிரை அவ்வளோ தூரம் போச்சு, அது என்னன்னு பார்ப்போம். ஐயோ உதறக்கூடாது. இப்போ நீ வச்சிருக்கக்கூடிய தொழில் நிறைந்த வருமானத்தை தராத வேதனையும், அடுத்து பொருள் வாங்க கூட பணம் பற்றாக்குறையான சூழ்நிலை இருக்கு. இதுக்கிடையில கடன் உதவி யார்ட்டையாவது கிடைக்குமாங்கிற ஒரு எண்ணமும் சிந்தனையும் உன் மனசுக்குள்ள இருக்கு. இடைப்பட்ட காலத்துல உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து வந்தீர்கள். இங்க இருக்க இடத்த மாத்தணுங்கிற சூழ்நிலை கிரகப்படி இருக்கு. ஆனா மாற்ற வேண்டாம், உங்களை வாழ வச்சுட்டாரு. இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து இருந்தா போதும்டா, வேற என்ன வேணும்? அடைச்சிட்டாரு. சந்தோஷமா என்னை நினைச்சு கும்பிட்டுக்காடா, பணம் வந்து சேரும், ஒருத்தருடைய உதவியால் வாழ்வாய். வெற்றி உண்டு. வா மகனே, ஆரோக்கியமா இருப்ப, ஆனந்தமா இருப்ப, சந்தோஷமா இருப்ப. சாப்பிட்டு போங்க, வயிறார சாப்பிடுங்க, நல்லா இருங்க. இன்னைக்கு நமக்கு என்னவெல்லாம் போட்டிருக்கோம்? சாம்பார், ரசம், மோர், பூசணிக்காய் கூட்டு, மோர் எல்லாம் எல்லாம் இருக்கு. எல்லாரும் நல்ல முறையில சாப்பிடணும், யாரும் அரைகுறையா சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு அன்னதானம் நடத்தும் பொழுது இந்த ஃபர்ஸ்ட் ரேக்கை தான் முதல்ல விடுதோம், அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்து அப்படி மெல்ல மெல்ல விடுவோம்.
அண்ணா இருக்குங்க கவரு நிறைய அள்ளுங்க, அப்படி அள்ளுங்க.
எல்லாரும் போய் குமைஞ்சு ஒரு குழப்பம் பண்ண வேண்டாம், நிம்மதியாக சாப்பிடணும்.
எல்லாம் எடுக்க. அள்ளுங்க, அப்படி அள்ளுங்க.
போய் இங்கிருந்து பணி செய்யறதுக்கு ஒரு பத்து பேர் எனக்கு தேவைப்படும். நீங்க எல்லாம் போய் நின்று நிறுத்தி நடத்திடணும். என்ன அதே மதுரை மாநகர் உடல்நிலை சரியில்லை என்று வேதனைப்பட்டு வந்தது யார்? என்னடா உன் வயிற்றுல என்னென்ன பிரச்சனை? என்ன என்ன செய்யுது? வா, கால் விட்டு வா. என்னக்கா இவன் யாரு?
தம்பி மகனா கவலைப்படாதீங்க, என் செல்லங்களே. அது யாரா அந்த ஆளு? வாடா உட்காரா, சட்டையெல்லாம் கீழே எடுத்து விடு. கண்ணை முடிக்கா, கண்ணாடியை கழுத்தி அம்மாட்ட கூட உட்கார். என் உச்சந்தலைன்னு சொல்லுது சாமி, உச்சந்தலையில் அரிப்படுதுச்சா என்ன கருப்பு சாமி? ஆ கண்ண முடி, கண்ண முடிக்கா. ரத்தத்தை எடுத்து பார்த்தேன், ஒன்றும் விஷக்கடியெல்லாம் இருக்கிறது மாதிரியெல்லாம் ரிப்போர்ட்ல இல்லையே. விஷக்கடி இல்லை அப்படின்னா இது எப்படி வேற எதுவும் வைரஸ்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா வைரஸ்கள் இல்லை. ஆனால் இந்த ஸ்கின் டிசீஸில் சோரியாசிஸின் ஆரம்பமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அதுக்குரிய மருந்துகள் நீங்கள் வந்து வெளிப்புறமிகம் தான் பண்ணியிருக்கிறீங்க. உள்ளே சாப்பிட்ற மாதிரி எதுவும் தந்தாங்களா? தூங்குறதுக்கு தந்திருப்பாங்க, வேற ஒன்றும் இருக்காது. தூங்குதியா நல்லா நீ? காலில் விட்டுவா. வாங்க, அரிப்பை நிப்பாட்டி தந்துடுறேன், பிள்ளைய காப்பாற்றிடுவோம். அடுத்து படராம அதையும் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி தந்துடுறேன். என்ன? ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சோரியாசிஸ், வெண்படலம் இவைகளுக்கு இந்த உலகத்திலேயே மருந்து கிடையாது. எல்லா மக்களும் புரிஞ்சுக்கணும். சோரியாசிஸுக்கும் வெண்படலத்துக்கும் மேலதான் வெள்ளை வெள்ளையா விழுதுலா, அதுக்கும் இந்த உலகத்திலேயே மருந்து கிடையாது. என்ன செய்யலாம் அப்படின்னா அடுத்து வளராம நிறுத்திக்கலாம், நிறுத்திக்கலாம். அதனால பாதிப்பு வராம நிறுத்திக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம பண்ணிக்கணும். சரிண்ணா? கால் விட்டுவாங்க. ஏன்னா எல்லா விஞ்ஞானிகளும் கண்டறிந்து வே தோல்வி அடைந்த ஒரு பெரிய வியாதி தான் இந்த வியாதி. சோரியாசிஸ் வராம வேற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு ஸ்கின் ஏரியான்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒரு மருந்து சொல்லுதேன், அதை தேய்ச்சி நீ குளிச்சு வர இந்த நோய் உன்னை விட்டு போயிடும், அடுத்து வளராது. சரிண்ணா? காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்? இந்தாடா ஜெயிச்சுக்கா. வெற்றி. அவனுடைய மனநிலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? இப்போதைக்கு அவன் கல்வியில மனதை செலுத்தக்கூடிய சூழல் இல்லை. இன்னும் மூன்று முறை உன் பையன் என்னைய பார்க்கும் பொழுது இந்த அரிப்புல இருந்து விடுதலை ஆயிடுவான். அதுக்கு பிறகு அமைதியா உட்கார்ந்து படிக்க ஆரம்பிப்பான். கவலையை தூர விட்டு ஆனந்தமா இரு. நல்ல நிம்மதியா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, போங்க. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் எல்லை. ஆமா, என்ன விஷயம்? ஆ ஆ ஆ வண்டி வாகனம், வண்டி வாகனம் சொந்தமான தொழில் யாருப்பா வச்சிருக்கா? என்னையா? சாப்பிடலாம், சாப்பிடலாம், அது சாப்பிடலாம். நான் சொல்றது வேற. வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் யார் வச்சிருக்கா? வச்சிருந்தா வெளியில வாங்க முடியல. என்ன வண்டி வச்சிருக்கேன்? டிராக்டர். கால் காலவாசல் காளவாசல் தெரியும், சிம்மக்கல் காளவாசல், மதுரை மாநகர். ஓகே, காலை விட்டுறான் காலம் போய் அங்கே தள்ளி நில்லுங்க. செல்ல மக்களே, அங்கே தள்ளி நில்லுங்க. வாங்க வாங்க வாங்க. ஓராண்டு காலங்கள் உன்னுடைய தொழிலை செம்மையா பார்க்க முடியாத மனவேதனையும் நஷ்டமும் நடக்குது. கடன்களால கொஞ்சம் மன உபாதைகள் இருக்கு. அந்த இடமே மாற்றக்கூடிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு சம்சயமும் பொருள்கள் கிடைக்காத குறைகளும் இருக்கும். புரியுதா? அதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னு கேட்டேன். யாராலும் மந்திர தந்திரங்கள் நடத்தவில்லை என்பது உண்மை. வீணாக நீங்கள் குழப்பமடைய வேண்டாம். கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கு. இவைகள் மாறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். ரெண்டு பேரையும் கண்ண மூடி உட்கார சொல்லி சொல்லுதம்ன்றது. கண்ணாடி களத்துக்கா? குன்னத்தூர்னு ஒரு ஊர் இருக்கா? எங்க இருக்குது? குன்றம், திருப்பரங்குன்றம். ஒரு காலத்துல அதுக்கு திருப்பரங்குன்றம் இருக்குல்லடா. அந்த திருப்பரங்குன்றம் ஒரு காலத்துல தமிழ்ல குன்னத்தூர்னு பேர். கால் குன்றமேந்தி குளிர் மழை காத்தவன் அன்று ஞானம் அளந்த பிரான் பரன். விளையாட்டா பேசணும்னு மட்டும் நினைச்சிடாத. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஒரு தரிசனம் செய்துட்டு அங்க கொடுக்கக்கூடிய விபூதியை என்கிட்ட கொண்டு வந்து கொடு. உன்னுடைய காளவாசல் தொழிலை நல்லா ஓட்டித்தாரேன். இப்ப நீ வச்சிருக்கிற வண்டி அடிக்கடி பழுதடையுது. அடுத்து ஒரு வண்டியும் இறக்கி தாரேன். தொழிலை வளமாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்லா வேலை கிடச்சி நல்லா
உன் பையனுக்கு ஆறு மாதத்துக்குள்ள வேலை கிடைக்கும், வெற்றி உண்டு. முத மாத சம்பளம் தர்மத்துக்கு கொடுத்துரு கோயிலுக்கு. ஜெயிச்சு வா. வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். அதை பத்தி இப்ப கேட்க வேண்டாம்.
ஆரம்பிச்சேன்.
அதான் இடமாற்றத்தை பத்தி பேசுறேன், நீ ஒண்ணுமே பேசலையே. ரெண்டையும் நல்லாக்கி தரேன். சந்தோஷமா இருப்பாங்கனே. மூணு முறை என்னைய பார்க்கலாம். சாப்பிடாம போனா உன்னை சும்மா விட மாட்டேன். போந்தாரு
எத்தனை தடவை சாமி? எப்போ போகணும்?
உன் மனசுல தோணிடும் வந்துரு. கருப்பசாமிக்கு அப்படியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பாஸ் போடு. என்னப்பா வெளிநாடு சம்பந்தமா யாருப்பா கேள்வி கேட்டு வந்திருக்கா? மதுரை மாநகர் வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வெளிநாட்டு சம்பந்தமாக கேள்வி கேட்டிருக்கீங்களா? இருக்கா? வாங்கங்க. மனம் என்னும் கோவிலிலே பாஸ்போர்ட் எடுத்து கால் விழுந்துட்டு வா. என்னம்மா என்னம்மா அக்கா என்னக்கா? நானே கோவக்காரன் கருப்புசாமி சாந்தமா இருக்கேன், நீ அக்கா இந்த வருத்து வர சும்மா அமைதியா இரு. உன் மனசு நல்லா இல்லை, சாமிட்ட விடுறா கும்பிட்டு போய். எல்லாரும் அமைதியா இருந்து பழக வேண்டும், அதுதான் பக்தியின் இலக்கணம். சரியா? வா. ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னால முயற்சி செய்து தோல்வி அடைந்து பணத்தை இழந்து வேதனைப்பட்டு ஏமாந்து தெருவில் நின்றாப்ல கால் விட்டுவா. இப்ப நீ போட்டிருக்கக்கூடிய கம்பெனில வேலை வந்து ஏழு பேருக்கு இருக்கு. அதில் உன்னை கூப்பிடுவாங்க. போய் ஒரு மாதம் நீ சும்மா தான் இருப்ப, பயந்துராத, உன்னை நான் காப்பாற்றிடுவேன். வேலை வந்தாச்சு, விசாவும் வந்தாச்சு. இப்படி அசத்து ஒன்றும் இல்லை. மெடிக்கல் ஃபீல்டில் அதை காட்டாமல் உன்னைய மீட்டு வந்துடுவேன். சந்தோஷமா இருக்கும். சாப்பிட்டு போறேடா தம்பி. நல்லா கோர்ட்டில் வழக்கு யாருக்கு இருக்கு? வழக்கு வாங்க.
கேஸ் யாருக்கு இருக்கு?
நீதிமன்றத்தில் வழக்கு
வழி விடுங்க.
வராங்களா? என்னக்கா வழக்கு? காலில் விழுந்துட்டு வாக்கா. உங்களுக்கு என்ன வழக்கு? அதான் என்ன சம்பந்தமான வழக்கு? இருங்க, போ ஓடி போயிடலாம். அங்கேயே நின்னுங்க. இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டு வா. உட்கார முடியுமா? பாண்டி முனி வராரா, போய் கும்பிடுவியா? கோயில்கிட்ட தான் வீடு இருக்கோ, பக்கத்தில் வராரா அதான் கேட்டேன். எதுவும் கிடாய் கிடாய் வெட்டணுமா? ஏன் உங்க உங்க சாமி குழுக்குள்ள அப்படி ஒரு இருக்குண்ணே, அரசியல்வாதி மாதிரி சாமியும் பயன்படுத்துற இடமே இல்லையா? சரி, இருந்தாலும் காலில் விழுந்து வா, பார்த்துக்கிடுவோம். சரி இருக்கு. அவங்க சாமி வெட்டக்கூடாதான் சொல்லு. ஏய் நீ எதுக்கு அங்கே போய் வெட்டின? எனக்கு வெட்டணும், நான் திங்கணும்ல. ஆட்டின் கழுத்தை அறுத்து புசுக்கி கையில் கொடுத்தால் வாங்கி புசிப்பரோ கடவுள். யாரு? ஆசிய ஜோதிட கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதினார். ஆட்டின் கழுத்தை அறுத்து அதை புசுக்கி, புசுக்கினா என்ன அர்த்தம்? நல்ல சுட்டு கறி சமைத்து கையில கொடுத்தா வாங்கி புசிப்பரோ கடவுள். வாங்கி தின்னாரா என்னைக்காது? அப்படி திங்கலையே, நீங்க எதுக்கு செஞ்சீங்க? உங்க ஆத்துக்கு வெட்டி தின்னுக்கிட்டே எழுதியவே இல்லையா அப்படின்னு அர்த்தம்.
அதான உண்மை. ஆனா அப்படி இல்லை. எப்படி நம்ம முன்னோர்கள்ல சில பேர் இறந்தவங்களை தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு, தாத்தா ஆட்டுக்கறி நல்லா சாப்பிடுவாருடா, அவருக்கு நல்லா வெட்டி சமைச்சி நம்மளும் சாப்பிடணும்னு சொல்லி கும்பிட்ட வழக்கம் தான் இப்ப நம்ம படைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால சாமி எந்த சாமியும் வந்து என்ன செய்யல, கேட்கல. இதுதான் உண்மை. உன்னுடைய வீடு மீளுமா அப்படின்னு பார்த்தேன். ஜட்ஜ்மெண்ட் வந்துரும்னு சொல்லி போன வருஷம்னா ரொம்ப சிறப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தியா. டக்குன்னு ஆர்குமெண்ட்ல வந்து ஆறு மாதம் தள்ளி போட்ட பிறகு இன்னைய வரை விடை வரல. அதனால அடுத்த ஆன்சர் என்னன்னு பாக்குறேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருதியா, என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். கண்ண மூடி உட்காரு. சரி, ஓகே. கொஞ்சம் பணம் கட்ட வேண்டி இருக்கும். அந்த பணத்தை கட்டி முடிச்சு உன் பக்கத்துல நீதியை வாங்கி உன் வீட்டை நான் தந்துருந்தேன். காலில் விட்டு வா. கர்மசாமிக்கு வெற்றி அடைவோம். நாம் என்ன அடைவோம்? வெற்றி அடைவோம். நான் வருக மகளே, வா. கள்ளமில்லாத செல்ல மகள் நீ. உன் வீடு சொத்துக்களை உனக்கு வாங்கி தரேன். மங்களமா எல்லாரும் உயர்ந்து கொண்டே இருப்பாய். வாழ்க. ஆனா பட்னியா மட்டும் போயிடக்கூடாது. கருப்பசாமிக்கு என்னையா? ஆமா ஆமா ஆமா. பணம் கொடுத்து ஏமாத்தாங்களா? யாரே? யாரோ பணம் பல லட்சங்களை கொடுத்து ஏமாந்துட்டோம்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்காங்களே, யார்ட்டமா கொடுத்தீங்க? ஒரு கிலோ வட்டி கொடுத்தீங்களா? எத்தனை லட்சம்? பரவாயில்லையே, இன்னும் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்க வேண்டியதானே, பத்து லட்சமா ரவுண்டா இருக்கும்ல. கால் விட்டுவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அக்கா நல்ல கால் விடல.
பிடிங்க, ஆள் பிடித்தோம். நீங்கள் எல்லாரும் பிடிங்க.
ஹைகோர்ட்டை தாண்டி குதிரை போகுதா? எங்க இருக்கு?
சார் தண்ணி
மாடல்
கொஞ்சம் இது கிடக்குதுங்க.
உங்க வீட்டு பக்கம் ஒரு சின்ன கடை தெரியுதே, யாரு கடை அது? யாருடைய கடை? பக்கத்துல வா. பராசக்தி வழிபாடு பண்ணுவாங்களோ அந்த தெருவில் இருக்கோ. ஓம் ஓம் சக்தி சத்தம் கேட்க காலில் கால். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஓயாம முருகனை கூப்பிடுற ஏதோ ஒண்ணு இருக்கு. சரி இருங்க, பார்த்துக்கிடுவோம். உன் பணத்தை இப்ப வாங்கி தரணும். இன்னும் ஒரு கேள்வி என்ன வேணும் வேற?
என்ன
அது
என்ன செய்தான் இப்போ?
கூட்டம்
சொன்னா வருத்தப்படுவியா?
காப்பிரைட் ஆகும், முக்கிய சரி.
என் கையில் என்ன இருக்கு பாரு. பூ பெண்ணுக்கு அடையாளம். ஒரு பெண்ணால உன் மகன் பாதிக்கப்படுவான்.
சொன்னாலே முதல்ல தான் அவனுக்கு சொன்னாலே வாய் போட்டு.
வெற்றிவேல் முருகனுக்கு நாலு நேரம் சொன்னேன், புரிய வேண்டாமா? முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி? இவன் ஒருத்தைய காதலிப்பான், இன்னொருத்தைய கட்டுவான். காதலிக்கிற பெண்ணால மன வருத்தப்படுவான். அப்படி ஒரு நிலைமை வராம காப்பாத்தி உன் பிள்ளைய மீட்டி தந்துடுவேன். கால் விட்டுவான்.
என்ன என்ன சிரிப்பு? என்ன சும்மா சிரிச்சிடாது.
சாமியே, கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகாம பணத்தை வாங்கி தரேன். உன் மகனை திருத்தி வெற்றியாக்கி உன்னை நிம்மதியா வாழ வைக்கிறேன். நல்லா சாப்பிடாம போகக்கூடாது, பார்த்துதான். கருணசாமிக்கு ஆமா, என்ன விஷயம்? ஆமா ஆமா சாமி, நான் ஒரு பெரிய பயில் ஒன்று தயார் பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கையில் வச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு அனுமதியும் கொஞ்சம் பணமும் கிடைச்சா அதை நான் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். என்ன பயில் வச்சிருக்க? யார் எனக்கு வச்சிருக்கியா? என்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கியா? நான் அதை சொல்லலை. தொழில் சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்ட் பயில் ஒருத்தன் தயார் பண்ணி வச்சிருக்கான். யாருப்பா அது? தொழில் சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்ட் தயார் பண்ணி பேங்க் மூலமா பணம் வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க.
ஆ டீ கடைக்கு போகும்.
கருமசாமிக்கு கருமசாமிக்கு சரி, ஓகே. ஒன்று வயசில் ஒன்று, வயசில் ரெண்டு, வயசில் மூணு.
அது ஊசிட்டால் தான் பண்ணுறது. ஊசிட்டால் தான் பண்ணுறது.
அடுத்து யார் சாமி? எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்களேன், என்ன விஷயம் அது? அப்படி ஆ பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா வந்தது யாருப்பா?